வணக்கம். இன்று தமிழ்நாடு மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கியிருக்கிற ஒரு சம்பவம் கரூர் டிராஜடி. இந்த கரூர் சம்பவம் குறித்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் பல்வேறு கருத்துக்கள் பேசப்பட்டு வருகிறது. முக்கியமான கருத்துக்கள் என்னவென்றால், இந்த சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்பது? நாற்பது உயிர்கள் பலியாகி இருக்கிறார்கள். எந்த குற்றமும் செய்யாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தவர்கள் சாதாரண குடிமக்கள் நாற்பது பேர் பலியாகி இருக்கிறார்கள். இது குறித்து இந்த வலைத்தளங்களில் மூன்று வகையான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகிறது. இந்த மாநாட்டிற்கு முறையான பாதுகாப்பு வழங்கவில்லை, காவல்துறை ஒத்துழைக்கவில்லை என்று சொல்லி காவல்துறை டிஜிபி அவர்களை குற்றம் சாட்டி காவல்துறையை குற்றம் சுமத்தி ஒரு கருத்து பரப்பப்படுகிறது. இந்த இறப்புக்கு மாநில அரசு ஒழுங்காக செயல்படவில்லை என்று ஆளும் கட்சியை குற்றம் சுமத்தி ஒரு தரப்பு செய்திகள் பரப்பி வருகிறார்கள். மூன்றாவது கருத்து, இந்த உயிர் பலிக்கு பொறுப்பேற்று விஜய் கட்சியினுடைய தலைவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், அவர்கள் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று ஒரு கருத்து பரவி வருகிறது. இந்த மூன்று கருத்தையும் ஒரு புறமாக நாம் வைத்து விடுவோம். அடிப்படையில் ஒரு பொதுக்கூட்டமோ அல்லது மாநாடோ அல்லது பேரணியோ அல்லது புதிதாக இன்றைக்கு புதிய கலாச்சாரமாக வந்திருக்கக்கூடிய ரோட் ஷோ என்ற நிகழ்ச்சியாக இருந்தாலும் வெகுஜன மக்களை நாம் திரட்டுகிற போது எட்டு விஷயங்களை நாம் பின்பற்றியாக வேண்டும். யார் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்களோ அவர்கள் எட்டு வகையான விஷயங்களை பின்பற்ற வேண்டும். அந்த விஷயங்கள் இந்த மாநாட்டில் அல்லது இந்த பொதுக்கூட்டத்தில் இந்த ரோட் ஷோவில் பின்பற்றப்பட்டதா என்பதை நாம் ஆய்வு செய்து பார்த்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இது குறித்து ஆய்வு செய்வதற்காக முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கமிஷன் இந்த விதிமுறைகளை இயற்கையாக ஒரு கூட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் முறையாக செய்திருக்கிறார்களா என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று இந்த கமிஷனுடைய பார்வைக்கு இந்த வீடியோவை நான் பகிர்கிறேன். ஒரு கூட்டத்தை அல்லது பேரணியை பொதுக்கூட்டத்தை நடத்துபவர்கள் முன்கணிப்பு செய்ய வேண்டும். எவ்வளவு மக்கள் வருவார்கள், எவ்வளவு மக்கள் வர வேண்டும் என்று முன்கணிப்பு செய்ய வேண்டும். இவர்கள் முறையாக முன்கணிப்பு செய்தார்களா? இவர்கள் முன்கணிப்பு செய்ததாக எழுதி கொடுக்கப்பட்ட எண்ணிக்கை பத்தாயிரம். பத்தாயிரத்திற்கு மேல் வரக்கூடியவர்களை வரவேண்டாம் என்று நிறுத்துவதற்கு என்னென்ன கருதுகோள்களை, என்னென்ன நடவடிக்கைகளை இவர் எடுத்திருக்கிறார்கள் என்பதை ஆணையம் பரிசீலிக்க வேண்டும். ரெண்டு, காவல்துறை காவல்துறையோடு உட்கார்ந்து பேசி என்னென்ன ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஒரு குழு சென்று அமர்ந்து காவல்துறைக்கும் கூட்டம் நடத்தக்கூடிய குழுவினருக்கும் இடையில் ஒரு காவல்துறைக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பதற்காக லைசன் ஆபீசர்களைப் போல ஒரு குழுவை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இந்த குழு காவல்துறையோடு உட்கார்ந்து பேசியதா? அவர்கள் சொன்ன இருபத்தி ரெண்டு வகையான நிபந்தனைகளை அவர் காவல்துறை கொடுத்திருக்கிறது. இந்த நிபந்தனைகள் பின்ப பின்பற்றப்பட்டனவா என்பது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, ஒரு பத்து நிமிடம் அல்லது பதினைந்து நிமிடத்துக்கு மேல் ஒரு மக்கள் கூட்டத்தை நீங்கள் உட்கார வைக்கிறீர்கள் என்றால் குறைந்தபட்சம் தற்காலிக யூரினல்ஸ், சிறுநீர் கழிக்கும் இடங்களையும் கழிப்பறைகளையும் குடிநீர் வசதிகளையும் செய்திருக்க வேண்டும். குறைந்தது ஒரு பத்து பேர் இருபது பேர் இருந்தால் பரவாயில்ல, ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துடலாம். ஆயிரக்கணக்கானவர்களை திரட்டுகிற பொழுது டெம்பரரி டாய்லெட்ஸ் அண்ட் யூரினல்ஸ் அங்கே வைத்திருக்கப்பட வேண்டும். வைத்திருந்தார்களா? எத்தனை வைத்திருந்தார்கள்? எங்கிருந்து வந்தது அது? அது பயன்படுத்தப்பட்டதா? குடிநீர் சப்ளை எவ்வாறு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டது? ஏதாவது ஒரு மூலையில் குடிநீர் வைத்திருந்தால் வந்திருந்த மக்களுக்கு அந்த குடிநீர் இருக்குது என்பதை அறிவிக்கப்பட்டதா? மிக முக்கியமான கேள்வி. ஹாஸ்பிட்டாலிட்டி, என்னை நம்பி வரக்கூடிய கட்சிக்காரனை நான் கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் நடத்த வேண்டும். ஏழு மணி நேரம், ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம் மக்கள் காத்திருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் அவர்கள் அமர வைக்கப்பட வேண்டும். தொடர்ந்து அவர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அவர்கள் அமர்வதற்கு இருக்கைகள் ஏற்பாடு செய்தார்களா? வேறு என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டது? அறிவிப்பு ஏதாவது கொடுக்கப்பட்டதா? இதைவிட ஒரு முக்கிய கேள்வி, ஃபயர் அண்ட் சேஃப்டி மெஷர்ஸ், தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அது அரசாங்கத்தோடு கலந்து பேசி, தீயணைப்பு துறையோடு பேசி, தீயணைப்பு துறையிடமிருந்து அவர்கள் ஆதரவை பெற்றிருக்க வேண்டும். எத்தனை ஃபயர் சர்வீஸ் அங்கே கொண்டு வந்து நிற்க வச்சிருந்தீங்க? ஃபயர் இன்ஜின்ஸ். ஒருவேளை ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அவர்களை காப்பாற்றுவதற்கு ஃபயர்மேன்ஸ் இருந்தாங்களாங்க? ஃபயர் சர்வீஸ் கிட்ட நீங்கள் புகார் கொடுத்தீங்களா? அனுமதி வாங்குனீங்களா என்ற கேள்வி இருக்குது. அப்படியானால் ஒருவேளை ஏதேனும் நடந்திருந்தா இந்த ஃபயர் வாகனம் வந்து செல்வதற்கான வழி அங்கு ஏற்படுத்தப்பட்டிருந்ததா? இதெல்லாம் கூட்டத்தை நடத்தக்கூடிய நிர்வாகிகள் செய்ய வேண்டியது. மருத்துவம், ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் கூடக்கூடிய இடத்தில் ஒரு மெடிக்கல் பாக்ஸ் இருக்க வேண்டும். அந்த பாக்ஸில் வந்து குறைந்தபட்ச ஃபர்ஸ்ட் எய்டுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் உள்ளே இருக்கும். ஆனால் ஆயிரக்கணக்கில் வருகிற போது ஒரு டெம்பரவரி டிஸ்பென்சரி அங்கே வந்து திறந்து வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு திறந்து வைக்கப்பட்டிருந்ததா? மருத்துவர்கள் இருந்தார்களா? செவிலியர்கள் இருந்தார்களா? வார்ட் பாய்ஸ் இருந்தாங்களா? பெட் இருந்ததா? டெம்பரவரி ஹாஸ்பிட்டல், டெம்பரவரியாக ஒரு நடமாடும் மருத்துவமனை அங்கே கொண்டு வந்திருக்கலாம். இவை அனைத்திற்கும் மேலாக ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடிய நிர்வாகிகள் கூட்டத்தை தங்கள் கூட்டத்தை தாங்களே ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு தொண்டர் படையை அமைத்திருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர் படை வைத்திருக்கு.
காங்கிரஸ் கட்சி சேவாதளம் என்ற தொண்டர்படை வைத்திருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரெட் வாலண்டியர்ஸ் தொண்டர்படை வைத்திருக்கிறார்கள். தவெக கட்சி தொண்டர்படை வைத்திருந்ததா? தொண்டர்கள் இருந்தார்களா? கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு தொண்டர்கள் இருந்தார்களா? காவல்துறையோடு தொடர்பு வைப்பதற்கு தொண்டர்கள் இருந்தாங்களா? ஃபயர் சர்வீஸோடு தொடர்பு வைப்பதற்கான தொண்டர்கள் இருந்தாங்களா? மருத்துவர்களோடு தொடர்பு வைப்பதற்கு தொண்டர்கள் இருந்தாங்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேவைப்படுகிறது. ஆணையம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல இவை அனைத்துக்கும் மேலாக மனிதாபிமான அடிப்படையில் இந்த கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். ஹியூமனிடேரியன் பேசிஸில் ஒவ்வொரு கூட்டமும் நடத்தப்பட வேண்டும். வரக்கூடிய கூட்டம் நம்மை தேடி வருகிறார்கள். நாம் அழைத்திருக்கிறோம், வாங்கன்னு கூப்பிட்டிருக்கிறோம், நம்மை தேடி வருகிறார்கள். அவர்களை மனிதாபிமானத்தோடு இவர்கள் நடத்தினார்களா என்ற கேள்விதான் இன்றைக்கு நாற்பது மரணங்களை பதிலாக தருகிறது. ஆகவே ஆணையம் இந்த ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடிய அல்லது இந்த மாநாட்டை நடத்தக்கூடிய குழுவினர் தங்கள் கடமைகளை செய்தார்களா என்பதை ஆய்வுக்கு உட்படுத்தி கொண்டு விசாரணை ஆணையம் தன்னுடைய முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.